உம்மை போல என்னை மாற்று என்று என்னுடைய இறைவனை பார்த்து நான் கேட்பேன். யானை முகத்தில் இருக்கின்றாரே, பெரிய பேழை வயிற்றிலே இருக்கின்றாரே விநாயக கடவுள், அவரை பார்த்து உம்மை போல என்னை மாற்று என்று கேட்பாயா என்று என்னுடைய சகோதர இனத்து நண்பர் என்னை பார்த்து கேட்ட கேள்வி என்னை ஒரு நிமிடம் ஆட்டம் காண வைத்தது. இன்று விநாயக பெருமானுக்கே உகந்த ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் விநாயகர் எனும் அறிவியல், விநாயகர் எனும் மகத்துவம், விநாயகர் எனும் உலகம் போற்றுகின்ற ஆச்சரியத்தினுடைய ஒரு உண்மை தகவலை ஒரு சில நிமிடங்களில் தரலாம் என்றிருக்கின்றேன். ஆம், ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து நிளம்பிறை போலும் மயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று என்னுடைய திருமூலர் பெருமானினுடைய பாதங்களை பணிந்து கொண்டு இந்த தருணத்திலே விநாயகர் எனும் அறிவியல், விநாயகர் வழிபாட்டிலே இருக்கின்ற விநாயகர் பெருமானினுடைய உருவத்திலே இருக்கின்ற அறிவியல் விடயத்தினை சற்று நாங்கள் நோக்கலாம். விநாயகர் வழிபாடு என்று சொல்வது இந்த உலகத்திலே தலை சிறந்த ஒரு வழிபாடாக நாங்கள் ஏன் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு முன்பு சித்தர்களினால் அருளப்பட்ட ஒரு சாகா கலை, அதாவது ஒரு மனிதன் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டுமா, புத்தி கூர்மையுடன் வாழ வேண்டுமா, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டுமா, அப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு அற்புதமான கலையினை உருவாக்கி மானிடர்களுடைய கைகளிலே சித்தர்கள் கொடுத்து சென்று விட்டார்கள். ஆனால் எங்களுடைய மக்களுக்குத்தான் தமிழ் புத்தகம் என்று சொன்னால், சைவம் என்று சொன்னால் முட்டாள்களினுடைய நெறி என்றும், ஆங்கிலத்தில் எழுதியிருந்தால் ஆங்கில புத்தகம் என்று சொன்னால் அறிவியலினுடைய மகத்துவம் என்றும் இன்று எங்களுடைய மூடர் கூட்டங்கள் திரிந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சாகா கலையினை எப்படி உருவாக்கினார்கள் என்று சொன்னால், மனிதனுடைய மூச்சினை வைத்து உருவாக்கினார். அதாவது ஒரு மனிதன் அதிக நாள் உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால், நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மூச்சிலே கவனம் செலுத்தினால் சரி. அதைத்தான் திருமூலர் பெருமான் நாடி சுத்தி முறை என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு கலையினை இந்த உலகத்திற்கு தந்தார்கள். சித்தர்களினால் இந்த சுவாசத்தினை கட்டுப்படுத்தி வாசி யோகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கலையினை உருவாக்கி அந்த கலைக்கு ஒரு வடிவத்தினை வைத்தார்கள். அதுதான் யானை முகம். ஏன் யானை முகத்தினை வைக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி எழலாம். உண்மையிலே இந்த உலகத்திலே இருக்கின்ற உயிரினங்களில் அதிக நாள் உயிர் வாழக்கூடிய உயிரினம், மிகவும் புத்தி கூர்மை இருக்கின்ற உயிரினம், அதிக கேள்திறன் இருக்கின்ற உயிரினம் எதென்று சொன்னால் அது யானைதான். காரணம், யானை எவ்வளவு பெரிய பதட்டமான சூழ்நிலை இருந்தாலும் சரி, அது மெல்ல மெல்லதான் சுவாசிக்கும். அதனால் தான் அதனுடைய வயிறும் மிகவும் பெரிதாக இருக்கிறது. சாகா கலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு கலையினை இந்த உலகத்திற்கு தந்து அதற்கு யானை முகம் உருவத்தினை கொடுத்து அதற்கு விநாயக கடவுளை முதன் முதற் கடவுளாக வைத்தார்கள். இந்த விநாயகர் வழிபாட்டிலே பார்த்தால் நாங்கள் தோப்புக்கரணம் போட்டு மூன்று முறை தலையிலே குட்டிக்கொள்வோம். இது உலகத்தினுடைய அறிவியலை அசைக்கின்ற மிகப்பெரிய ஒரு அறிவியல். காரணம், எங்களுடைய வலது புறத்தினுடைய செயற்பாடு செயற்பாடுகளை தீர்மானிப்பது எங்களுடைய இடது புறத்தினுடைய மூளை. எங்களுடைய இடது புறத்தினுடைய செயற்பாடுகளை தீர்மானிப்பது எங்களுடைய வலது புறத்தினுடைய மூளை. அதனால் தான் வலது கையினால் இடது காதையும் இடது கையினால் வலது காதையும் பிடித்து இழுத்து நாங்கள் தோப்புக்கரணம் போடுகின்றோம். இந்த தோப்புக்கரணம் போடுகின்ற பொழுது ஒட்டுமொத்த இரத்த ஓட்டமும் எங்களுடைய அடிப்பாதத்திலே இருந்து மேல் நோக்கி எங்களுடைய சிரசுக்கு தள்ளப்படுமாம். சிரசிலே இருக்கின்ற இரத்த அழுத்தங்கள் சீராக உடம்பு முழுக்க பாய வேண்டும் என்பதற்காகத்தான் தலையிலே நாங்கள் மூன்று முறை குட்டிக் கொள்கின்றோம். இப்படி வாசி யோகம் என்கின்ற சொல்லப்படுகின்ற இந்த கலையினை உருவாக்கி அதற்கு தோப்புக்கரணம் போடுகின்ற ஒரு முறையினை உருவாக்கி எல்லாவற்றிற்கும் மூத்தவராக விநாயக பெருமானை வைக்கின்றார்கள். விநாயக பெருமானினுடைய வயிறு ஏன் பெரிதாக இருக்கின்றது என்று சொன்னால், எந்த ஒரு மானிடன், எந்த ஒரு siththar, எந்த ஒரு ஞானி இந்த வாசி யோகத்தினை அதிகம் கற்றுக்கொள்கின்றாரோ அவருடைய வயிறு பெரிதாகத்தான் இருக்கும். மூச்சினை உள்ளடக்கி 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 அவருடைய வயிறு பெரிதாக இருக்குமா. அதனால் தான் எங்களுடைய விநாயக பெருமானினுடைய வயிறும் பெரிதாக இருக்கிறது. விநாயக பெருமானுடைய முகமும் யானை முகமாக இருக்கின்றது. உண்மையிலே இன்று இருக்கின்ற விஞ்ஞானமும் இன்று இருக்கின்ற உலக நாடுகளும் இந்த வாசி யோக கலையினை ஆங்கில மொழியிலே மொழிபெயர்த்து அவர்களுடைய பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கின்றார்கள். ஆனால் இன்று எங்களுடைய சமூகம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது? விநாயக பெருமானினுடைய வழிபாட்டினை யாராவது ஏளனமாக பேசினால் அதற்கு மறுமொழி சொல்வதற்கு கூட இன்று நாங்கள் தயங்கிக் கொண்டிருக்கின்றோம். எனவே உலகத்திலே சாகா கலையினை உருவாக்கிய சித்தர்களினால், வாசி யோகத்தினை உருவாக்கிய சித்தர்களினால் மூச்சுக்காக உருவாக்கப்பட்டு ஞாபக திறனுக்காக உருவாக்கப்பட்டு ஆயுள் காலத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு வழிபாடுதான் இந்த விநாயகர் வழிபாடு. எல்லாவற்றிற்கும் முன்பு ஏன் நாங்கள் விநாயகரை வழிபட வேண்டும் என்று சொன்னால், அடே மானிடா, நீ எந்த காரியம் செய்வதற்கு முன்பும் உன்னுடைய மூச்சிலே நீ கவனம் செலுத்து என்று சொல்கின்றார்கள் எங்களுடைய சித்தர்கள். ஒரு மனிதனுடைய வெற்றியையும் ஒரு மனிதனுடைய தோல்வியையும் தீர்மானிப்பது மூளை கிடையாது, அந்த மனிதனுடைய மூச்சு என்பதை இந்த உலகத்திற்கும் அறிவியலுக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து எடுத்துக்காட்டாக இந்த கலையினை உருவாக்கியவர்கள் தான் எங்களுடைய சித்தர்கள். அப்படிப்பட்ட சித்தர்களினால் முழு முதற் கடவுளாக வழிபட்ட ஒரு மிகப்பெரிய அறிவியல் உருவம்தான், மிகப்பெரிய விஞ்ஞான உருவம்தான் எங்களுடைய விநாயக பெருமானுடைய யானை முகமும் பேழை வயிறும். இந்த பதிலை என்னுடைய சகோதர நண்பருக்கு கொடுத்து நான் சொன்னேன், ஆம், எனக்கு ஞானம் வேண்டும், எனக்கு ஆரோக்கியம் வேண்டும், எனக்கு நீண்ட ஆயுள் வேண்டும், அதனால் உம்மை போல என்னை மாற்று என்று என்னுடைய விநாயக பெருமானை பார்த்து நான் கேட்பேன் என சொன்னேன். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களே, நிச்சயமாக எங்களுடைய சைவ தமிழிலே இருக்கின்ற ஒவ்வொரு இறைவருக்கு பின்னாலும் அளப்பெரிய ஒரு அறிவியல் ஒளிந்திருக்கின்றது. மற்றுமொரு காணொளியில் மற்றைய விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். இன்று விநாயக பெருமானுக்கு உகந்த ஒரு நன்னாள். இந்த நாளிலே விநாயக பெருமானுக்கு ஏன் தும்பிக்கை, விநாயக பெருமானுக்கு ஏன் பேழை வயிறு என்று கேட்டால், ஒரு அற்புதமான ஒரு வழிபாடுதான், அற்புதமான ஒரு அறிவியல் தான் இந்த விநாயகர் வழிபாடு என்பதை இந்த உலகத்திற்கு நீங்கள் பறைசாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். வெறும் வார்த்தையுடன் நின்றுவிடக் கூடாது. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.